குலசாமி யாரை அழகு பார்க்கும்? அது என்னங்க அழகு பார்க்கறது என்ன அப்படின்னா, நாம் நம்ம சாமியை கண்ணழகு பார்க்கணும் அப்படின்னு நாம் விரும்புவோம். நாம் நம்ம பிள்ளைய, நாம் நம்ம உறவுகளை கண்ணழகு பார்க்கணும், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நம்ம குலசாமி குல மக்களுக்கு செய்யும். சரிங்க, யாரை கண்ணழகு பார்க்கும், யாரை அழகு பார்க்கும் அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் நல்லா இல்லை அப்படின்னாலும் என்னுடைய குல மக்களை நல்லா சௌபாக்கியமாக வசதியாக, எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் கோடி தெருவில் இருந்தாலும் என் பிள்ளைகளை நான் கோட்டை கட்டி நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதா நம்மளுடைய குலசாமி. ஒரு கும்பு இருக்குது அப்படின்னா அந்த கும்பில் வசதியான மக்கள் நிறைய இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா அவங்க வணங்குற குலதெய்வம். ஏன் என்னுடைய பிள்ளைகளை நான் நல்லா நலமாக வளமாக நான் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த பதிவை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வம் வந்து எதையுமே விரும்பாது. குலதெய்வம் வந்து எனக்கு வந்து பெரிய பெரிய ஆலயங்கள் கட்டி கொடு, எனக்கு பெரிய பெரிய திருவுருவ சிலைகள் வச்சு கொடு, என்னை நீ நாலு எனக்கு திருவிழா எடு அப்படின்னு எதையுமே குலதெய்வம் விரும்பாது. குலதெய்வம் விரும்புறது என்ன தெரியுமா? என்னைய என் பிள்ளைய நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தான் குலதெய்வம் வர விரும்பும். என்னைய என் மக்கள் எங்கே இருந்தாலும் என்னை நினச்சி கைகூப்பி வணங்குறாங்களா, எனக்கு ஒரு சூடத்தை பொருத்துறாங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் குலதெய்வம் விரும்பும். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு தாங்க சாமி. அப்படி கஷ்டப்படுறவங்களை கண்ணழகு பார்க்கறது தான் சாமி. சரி, ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லை ரொம்ப வந்து ஊருக்கு ஊருக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, ஊருக்கு ஓரமாக எந்த ஒரு வசதியும் இல்லாமல், ஒரு இருப்பிடம் இல்லாமல், ஒரு ஆலயம் இல்லாமல், ஒரு திருவுருவ சிலை இல்லாமல், வெறும் எப்படி சொல்றது அப்படின்னா வெறும் பீடங்கள் மட்டும். அந்த பீடங்கள்ல அந்த கல் தூண் விளக்கு மட்டும் இருக்கு. ஆனா அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை வணங்குற மக்கள் எல்லாரும் நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஆலயத்துக்கு திருவிழா வந்தாங்க அப்படின்னாலே அந்த வர்ற சனம் எல்லாரும் என்ன சொல்றது அப்படின்னா, நடந்து வராம நாலு சக்கர வாகனத்துல அவ்வளவு வசதியா வந்து அந்த சாமிக்கு மன நிறைய அந்த இடத்துல சாமியை கும்பிட்டு போறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி எதிர்பார்க்கல, என் பிள்ளைய நல்லா இருக்காங்க, அதே மாதிரி எனக்கு பெரிய ஒரு அரசாங்கத்தை கட்டி கொடுன்னு எதிர்பார்க்கல. என் பிள்ளைய வர்ற சனத்தை மேலும் மேலும் அவங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய குலதெய்வங்கள் ஆக சிறந்த பணிகளா இருக்கும். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அந்த குலதெய்வத்துக்கு அனுதினமும் ஆக சிறந்த பொறுப்புகள். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. நாம போய் கையெடுத்து நம்ம சாமியை கும்பிடுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்வைக்கு நமக்கு தெரியும். ஆனா அந்த தெய்வம் ஒவ்வொரு மக்களையும், ஒவ்வொரு கும்புகளையும், ஒவ்வொரு பங்காளி பெருமக்களையும் அவர்கள் அன்றாடம் நடக்கிற நல்லது கெட்டதை அந்த தெய்வம் நின்று பார்த்து கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுத்து ஆயில கூட்டி கொடுத்து பாதுகாப்பா அவங்கள வைக்கிற ஆகச்சிறந்த பணியை நம்மளுடைய குலதெய்வம் செய்யும். இது பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடாது. குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஒரு சில நிகழ்வுகள் தெரியும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது போன்று இருக்கிற நம்மை அழகு பார்க்கிற தெய்வங்களை நாம அழகு பார்க்கணுமா இல்லையா? ஒரு எல்லை இருக்கு, ரொம்ப காலமா விருத்தி இல்லாமையே இருக்கப்பா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா நானா முன் வந்து என் சாமிக்கு நான் என்ன செய்யறேன் அப்படின்னு இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? எதையுமே எதிர்பார்க்காத இது போன்ற நல் உள்ளங்களுக்கு தாங்க நாம அள்ளி கொடுக்கணும். அப்படி நாம அள்ளி கொடுக்கும்போது நமக்கு அள்ளி எப்படி சொல்றது அப்படின்னா, எறச்ச கிணறு தான் ஊருங்கிற மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய அச்சய பாத்திரம் மாதிரி நமக்கு ஒரு சில வளங்களும் நல்ல சௌபாக்கியங்களும் நமக்கு நிறக்க கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சுருக்கமா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய குல தெய்வம் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுடைய பங்கு என்ன, நம்மளால நம்ம சாமிக்கு என்ன செய்ய முடியும்? நாம நல்லா இருக்கோம், வீடு இருக்கு, நமக்கு நல்ல ஒரு தொழில் இருக்கு, நமக்கு ஒரு நல்ல வருமானம் இருக்கு, நமக்கு எல்லா வசதிகளும் இருக்கு. இருந்தாலும் நம்ம எல்லையில இது போன்ற குறைபாடுகள் இருக்கு. அந்த குறைபாடுகளுக்கு நம்மளுடைய பங்கீடு என்ன அப்படின்னு பெருமக்கள் குலமக்கள் முன்னாடி வரணும். அந்த குலதெய்வம் கேட்காத தெய்வத்துக்கு நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யார் அழகுபடுத்தும் தெரியுமா? தன்னை பத்தி யோசிக்காம, தன்னுடைய ஆசை பாசைகளை ஆசா பாசங்களை பத்தி யோசிக்காம குல தெய்வத்தை அன் கண்ணழகு பார்க்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கள அழகு பார்க்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு கிழிஞ்ச செருப்பை போட்டு நிக்கிற அந்த கால் தான் குலதெய்வத்தின் கால். அழகான அந்த கால் தான் அந்த குலமக்களின் காலாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன் கிழிஞ்ச செருப்போட தன்னுடைய காலை முள் தைத்தாலும் தன்னுடைய குலமக்களோட கால் முள் தைக்க கூடாது, அவர்கள் ஆரோக்கியமாக அழகா வாழணும் அப்படிங்கிறதா இந்த படம் எனக்கு நான் பார்க்கிறத நான் புரிஞ்சுக்கிறது. அதனால யாரெல்லாம் அழகு பார்க்கும் அப்படின்னா இது போல் தான். யாரெல்லாம் சத்தியமான வழியில நிற்கிறாங்க, உண்மையான வழியில நிற்கிறாங்க, யாரெல்லாம் பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க, யாரெல்லாம் தீ வினை பக்கம் போகாம பழி பாவ செயல் செய்யாம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என் சாமி தான் அப்படின்னு யாரெல்லாம் இருக்காங்க, யாரெல்லாம் தன்னால முடிஞ்ச உதவிய பிறருக்கு செய்யறாங்க, யாரெல்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா இருக்கிற சனங்களை ஒன்றிணைக்க முயற்சிக்கிறாங்க, யாரெல்லாம் தெய்வத்தை மதிக்கிறாங்க, யாரெல்லாம் தெய்வத்தை போற்றி வளர்ற வணங்குறாங்க, யாரெல்லாம் தன் நிலை உணர்ந்து தனக்கு உதவி செய்ய வர்றாங்க, யாரெல்லாம் தன்னை மலவோல நினைச்சு எல்லாம் நான்னு நினைக்கிறாங்க, யாரெல்லாம் சாமிய தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க, இது போன்ற எல்லா பெருமக்களையும் சாமி அழகுபடுத்தும்னு சொல்ல வர்றேன். அதாவதுங்க சுருக்கமா சொல்றேன். எப்படி சொல்றதுன்னா, அழுத குழந்தைக்குத்தான் பாலுன்னு சொல்லுவாங்க. ஆனா குலதெய்வத்தை பொறுத்தளவு அப்படி இல்லை. குலதெய்வம் எதையும் விரும்பி கேட்காது.
எதையுமே கேட்காது, எதையும் கேட்காது. அது ரொம்ப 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 விரும்பி போனா அது எதிர்பார்க்கிறது விழா. அந்த விழாவில் அந்த தெய்வத்துக்கு வர்ற சனங்களை எதிர்பார்க்கும். அந்த இடத்துல அன்போடு கொடுக்கிற அனைத்து தழுகைகளை, அதே சமயம் அந்த வழிபாடுகளை தான் அது எதிர்பார்க்குமே தவிர அதை தவிர்த்து தெய்வம் எதையும் எதிர்பார்க்காது. பொன் குடு, பொருள் குடு, வைரம் குடு, வைதூரியம் குடுலாம் எந்த சாமியும் கேட்காது. அது கேட்கறது என்ன தெரியுமா? என்னைய வா, என்னைய வணங்கு, என்னைய நினை, என்னைய நினைச்சு ஒரு சூடமாவது பொறுத்து அப்படிங்கிறத குலதெய்வத்து குலதெய்வம் எதிர்பார்க்கிறது. அதை நம்ம நிறக்க செய்யணும். அதே சமயம் எங்கெல்லாம் குறைபாடோட இருக்கோ, எங்கெல்லாம் குலதெய்வம் வர்ற சனங்க அந்த இடத்துல தெய்வத்தை வழிபட முடியாம இருக்காங்களோ அந்த குறைபாடுகளை நீக்கி கொடுக்கணுங்க. தெய்வம் ஒரே இடத்துல வருத்தப்படும். என்ன வருத்தப்படும் தெரியுமா? என்னை வணங்க வர்ற சனங்க கஷ்டப்படுறாங்கப்பா, என்னை வணங்க வர்ற சனங்களுக்கு பேருந்து வசதி இல்லை, என்னைய வணங்க வர்ற சனங்களுக்கு கழிவறை வசதி இல்லை, என்னைய வணங்க வர்ற சனங்களுக்கு தங்க இடம் இல்லை, என்னைய வணங்க வர்ற சனங்களுக்கு மழை வந்தாலும் நிக்க இடம் இல்லை, வெயில் அடிச்சாலும் ஒதுங்க நிழல் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கஷ்டம்தான் அந்த தெய்வம் அந்த இடத்துல படும். அதை மாத்தி அமைக்கிறது யாரு தெரியுமா? அந்த தெய்வத்தை வணங்குற குலமக்கள். அப்படி மாத்தி அமைக்கிற எல்லா குலமக்களையும் அந்த தெய்வம் அழகுபடுத்தும். தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தீ வினைகளை முதலாளா நின்று என்னைய மீறி என் பிள்ளைய தொடு அப்படின்னு தாய்க்கு சமமா நிற்கிறது தான் நம்மளுடைய குலசாமி. செய்வினையோ பில்லியோ ஏவலோ சாதாரணமானது அல்ல. மனிதனை மண்ணோடு மண்ணாக்குற அந்த செயலை முன்னாடி நின்று தடுத்து கொடுத்து தான் உயிரை பணயம் வைத்து தான் மக்களை காத்து நிற்கிற குலதெய்வத்தை நாம அழகுபடுத்தணும். குலதெய்வ எல்லைக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும். குலதெய்வ மக்களை குலதெய்வத்தை வருத்தப்பட வைக்க கூடாது. தெய்வம் கேட்காமையே அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.